மத்திய அரசை கண்டித்து நெமிலி ஒன்றிய திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் தமிழகத்தில் 100 நாள் வேலை திட்டம் என்று அழைக்கப்படும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் சில மாற்றங்களை செய்தும், காந்தி அவர்களின் பெயரை நீக்கி இந்தியில் பெயர் வைத்தும் மத்திய அரசு மசோதாவை நிறைவேற்றியது. மேலும் இந்த திட்டத்திற்கு VBG Ramji என்று பெயர் மாற்றம் செய்து நடைமுறைப்படுத்த உள்ளது. இதனால் இந்த திட்டத்திற்கு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்த திட்டத்தை எதிர்த்து தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெமிலி பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு நெமிலி ஒன்றிய பெருந்தலைவர் பெ. வடிவேலு அவர்கள் தலைமை வகித்தார். இதில் ஒன்றிய செயலாளர்கள் SGC Perumal, RB Ravindran, S. Manivannan உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். நெமிலி நகர செயலாளர் ஜனார்தனன் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டசபை தொகுதி பொறுப்பாளர் பாஸ்கர் அவர்கள் கலந்து கொண்டார். அப்போது மத்திய அரசு தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சித்து வருகிறது. காந்தியின் பெயரை இந்த திட்டத்தில் இருந்து நீக்கியது பாஜகவின் சதியாகும். தமிழக மக்களின் வளர்ச்சியை பாஜகவோடு சேர்ந்து அதிமுகவும் தடுக்க நினைக்கின்றது என்று நிர்வாகிகள் பேசினர். இதில் மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், மாவட்ட கவுன்சிலர் சுந்தராம்பாள் பெருமாள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். இறுதியாக மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் பவானி வடிவேலு நன்றி தெரிவித்தார். நிலவன் டிவி செய்திகளுக்காக அரக்கோணம் செய்தியாளர் ரவி.
ஏழைகள் வயிற்றில் அடிக்க நினைக்கும்,
ஏழைகள் வயிற்றில் அடிக்க நினைக்கும்
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும், அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
மோடிக்கு வால் பிடிக்கும் அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
இங்கே வருகை புரிந்திருக்கும் கழகத் தோழர்களே, பொதுமக்களே, அனைவருக்கும் மகளிரிலே தாய்மார்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மோடி பொறுப்பேற்று 2 ஆண்டுல 2016ஆம் ஆண்டு டிமானிசேஷன் 1000 ரூபாய் நோட்டோ 500 ரூபாய் நோட்டோ செல்லான்னு சொன்னார். நாம எல்லாம் போய் பேங்க் கியூ நின்னோம். யாராவது ஞாபகம் இருக்கா?
அதே போல மும்மொழி கொள்கை, நமக்கு தமிழ், அடுத்தபடியா இங்கிலீஷ் ஆங்கிலம் தான், மூன்றாவதாக இந்தியும் பூ சொன்னார். அதுக்கும் இப்ப இல்ல, கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னவே நம்முடைய தலைமை தலைவர் கலைஞர் அவர்கள் தண்டவாளத்தில் படுத்தார், இந்த இந்தி மொழியை ஒழிக்கணும் அப்படின்னு. இன்றைக்கு மோடி அரசானது ஏரி வேலை திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், MGNREGS திட்டம் மிக சிறப்பாக நடத்தி கொண்ட திட்டத்தை ஒழிக்க நினைக்கிறார் பண்ணையாருக்காக. இந்த திட்டத்தை VBG Ramji அப்படின்னு மகாத்மா காந்தி எப்பயோ கோட்டை சுட்டார். இப்ப ரெண்டாவது முறையாக மோடி சுட்டிருக்கிறார். காரணம், போற போக்குல பார்த்தா நம்முடைய ரூபா நோட்ல இருக்கிற நோட்டை கூட மாத்துவார் மோடி, தெரியுமா? அதனால இந்த மோடியானது நம்ம தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கிறார். எந்த திட்டத்துக்கும் நிதி ஒதுக்குவதில்லை. நம்முடைய தளபதியார் அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய வருவாயை வைத்து மட்டும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். நீ கொடுத்தாலும் சரி கொடுத்தாலும் சரி, அவருக்கு எப்ப பலத்தை அறிவிப்பு தெரியுமா? 2019 39 MP ஜெயிச்சோம், 2024 40 MP ஜெயிச்சோம், 2024 200 MLA ஜெயிச்சு ஆட்சி அமைப்பார். இந்த திராவிட மாடல் ஆட்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டது. உதாரணத்துக்கு இந்த திட்டத்தை பார்த்தா அந்த மாநிலம் மகாராஷ்டிரா, ஊபி இதெல்லாம் வந்து இந்த திட்டத்தை பார்த்தா செயல்பட்டு கொண்டாங்க. உதாரணத்துக்கு இங்க 1000 ரூபாய் கொடுத்தா நம்ம தளபதி முதல்வர் இருந்தாங்க, அங்க 2000 ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கி மகாராஷ்டிரா ஜெயிச்சார். ஆனா திரும்ப அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. அதே போல மோடி அரசு வந்துட்டாலும் சரி, இந்த திராவிட மாடல் நம்முடைய தளபதி ஆட்சியை கூட்டணி கட்சி ஆட்சியோட 2026 200 தொகுதியை வெல்வோம், வெல்வோம் 200, படிப்போம் வரலாறு, ஓரணியில் தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.
கொண்டிருக்கின்ற தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ரவீந்திரன் அவர்களே, நெமிலி மத்திய ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் பெருமாள் அவர்களே, மணிவண்ணன் அவர்களே, நெமிலி பேரூர் கழக செயலாளர் சகோதரர் ஜனார்த்தனன் அவர்களே, தலைமை பொதுக்குழு நசீர், மாவட்ட இளைஞர் துணை அமைப்பாளர் VS Murali, மாவட்ட மகளிர் துணை அமைப்பாளர் பவானி வடிவேலு, மாவட்ட மகளிர் துணை அமைப்பாளர் சுந்தரமால் பெருமாள் உள்ளிட்ட மற்றும் தோழமை கட்சிகளின் சார்பில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நண்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே நிறைய கருத்துக்களை எல்லாரும் பேசியிருக்காங்க. ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம்ன்றது 2005ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட திட்டம் அல்ல. இது ஒரு சட்டம். அதாவது ஒரு பிரதி ஒரு மனுஷனுக்கும் இந்த வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு சட்டமாக கொண்டு வந்தது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்கின்ற காங்கிரசுடைய ஆட்சி காலத்தில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துவதன் மூலமாக பொதுமக்களுடைய வாழ்வாதாரம் நல்ல நிலையில் உயர்ந்து வருகிறது என்று புள்ளி விவரங்களாக தெரிவித்து வருகிறது. ஆனாலும் இந்த ஒன்றிய பாசிச பாஜக ஆட்சி அமைஞ்சதிலிருந்து இந்த திட்டத்தை எப்படியாவது சீர்குலைக்கலாம்னு சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகள் எடுத்து வராங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ இன்னைக்கு இந்த பேரையே மாத்திருக்காங்க. என்ன பேர் மாத்திருக்காங்க? அதுவும் ஒரு இந்திய திருநாட்டுக்கு சுதந்திரத்துக்காக பாடுபட்ட